பாலா எலெக்ஷன்ல நின்னா முதல் ஓட்டு நான் தான் போடுவேன். ஏன்னா என்னங்க சினிமா நடிகர்கள், ஒரு மரணத்துக்கு கூட நமக்கு ஈக்குவலா இருந்தாதான் போகணும்னு நினைக்கிற ஒரு பண்பாடு எல்லாம் என்னங்க? நம்ம ஊர்ல எல்லாம் பணக்காரன் இறந்து போயிட்டா ஏழைங்க எல்லாம் போக மாட்டாங்க. ஒரு ஏழை இறந்து போயிட்டா ஒரு பணக்காரன் போக மாட்டான். ஊருக்குள்ள என்னதான் போட்டி பொறாம இருந்தாலும் இனிமேல பார்க்க போறோங்கிறத இந்த இறப்புங்கிற ஒரு விஷயத்த மட்டும் யாருமே தவிர்க்க மாட்டாங்க. இந்த அபிநயங்கிற பையன் இறந்து போயிருக்காரு. சினிமா ஃபீல்டு, ஒரே ஃபீல்டுல உள்ளவங்க எவ்வளவு பேரு. ஏன் கூட நடிச்ச தனுஷ் போக கூடாதா? ரீசன்ட் டேஸ்ல பாலா தான் ஹெல்ப் பண்ண, அப்படி டெத்லயும் பாலா தான் ஹெல்ப் பண்ணிருக்க, அப்படி ஃபேமிலியும் வரலன்னு சொல்றாங்க. இல்ல இந்த சினிமா ஃபீல்டுல உள்ளவங்க சினிமால நடிச்சு வியாக்கியானம் பேசதான் லாயக்கு. இல்லன்னா ஆவுன்னா அரசியலுக்கு வரதா அவங்களுக்கு எல்லாம் மனசுக்குள்ள தோணும். ஏன்னா நல்ல எண்ணம், மக்களுக்கு நல்லது செய்ய போறோம். சினிமால உள்ளவங்க எத்தனையோ பேர் அரசியலுக்கு வந்திருக்காங்க. கூட நடிச்ச ஒரு சினிமா ஃபீல்டுல சக நடிகர்கள்ல யாரோ ஒருத்தர் இறந்து போனா அவங்க என்ன ரெண்டு மூணு படம் நடிச்சவங்க, அவங்களுக்கு என்ன மதிப்பு இருக்கு, என்ன தகுதி இருக்கு, அவங்க டெத்துக்கு ஏன் போகணும்? டெத்துக்கு கூட தகுதி வேணும் இல்லையா? ஒரு சில நடிகர்களை பாடகர்களை பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. இறந்து போயிட்டா போய் முதல்ல நிப்பாங்க. ஏன்னா அவ்வளவு பெரிய number one singer, number one actor, number one director போலன்னு சொன்னா சுத்தி உள்ள நடிகர் ஃபீல்டுல உள்ளவங்க மக்கள் நியூஸ்ல காரி துப்புவாங்க. போலன்னா போய் தான் ஆகணும். ஏன்னா பிரபலமா உள்ளவங்க இறந்து போயிட்டா எல்லாரும் பேசுவாங்க. சின்ன சின்ன காமெடி நடிகர், ஒரு ரெண்டு மூணு படம் நடிச்ச நடிகர்கள் எல்லாம் வந்து ஒரு படம் எடுத்த டைரக்டர், பத்து படத்துல மியூசிக் வாய்ஸ் மியூசிக் டைரக்டர் பத்தி யாரும் பேச மாட்டாங்க. இறந்து போயிட்டா போக மாட்டாங்க. இறப்புக்கு கூட ஈக்குவலிசம் வேணும். சினிமால தான் வேக்கானம் பேசுறது கேரக்டருக்கு ஏத்த மாதிரி. ஆபா கேஒய்டி பாலா சல்யூட். நாங்க நடிகர்கள் தான், எங்களுக்கு நடிக்க மட்டும்தான் தெரியும். நடிப்பு, real character, humanity, good mind, good thoughts, help mind, இது எதுவுமே ரியலா எங்களுக்கு கிடையாது. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த பாமர மக்கள், சாதாரண மக்கள் எவ்வளவோ நல்லவங்க. இவங்களோட சினிமா சினிமா பக்கமே போகாதீங்க. இந்த நடிகர்கள் நடிக்கிற சினிமாவெல்லாம் பார்த்து டிக்கெட் ஏத்தி அவங்கள பார்த்து பார்த்து பணக்காரவங்கள தயவு செஞ்சு ஆக்காதீங்க. இந்த யூடியூப்ல எத்தனை பேர் படம் நடிச்சு போறாங்க, ஷார்ட் பிலிம் சினிமா நடிச்சு போறாங்க, அந்த மாதிரி எல்லாம் பாருங்க. இந்த மாதிரி நடிகர்களை உயர்த்தி விடாதீங்க. என்ன கேட்டா ஒரு சக நடிகர் சினிமா ஃபீல்டுல உள்ளவங்க இறந்து போயிருக்காரு, அந்த இறப்புக்கு ஒரு ஈ காக்கா கூட போல சினிமா ஃபீல்டுல உள்ளவங்க நீங்க எல்லாம் மனுஷங்களா? இதே விஜயகாந்த் ஐயா இருந்தா கண்டிப்பா போயிருந்திருப்பாரு. இரக்கமற்ற மனிதர்கள் நீங்க எல்லாம். சினிமா நடிகர்கள்னு சொல்லிக்கிறதுக்கு தகுதியே கிடையாது.